வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்கள் இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். புரிதல் இருந்தால் மட்டுமே உறவுகள் நீடிக்கும், மற்றபடி அன்பெல்லாம் உபயோகப்படுவதில்லை. புது நண்பர்கள் மறக்காமல் என்னோட சேனல் Subscribe பண்ணிக்கோங்க நண்பர்களே, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆவேசத்தோடு பேசுவதை விட பொறுத்து கொள்வதே மேல். காயப்படுத்தியதற்காக அல்ல, உனக்காக, உன் நிம்மதிக்காக. ஒருவரால் மிகுந்த மகிழ்ச்சியை தர முடியும் என்றால் அவர்களால் அதற்கு ஈடான வலியையும் தர முடியும் என்பது புரிந்து நடந்து கொள்ளுங்கள். புரியாத வார்த்தை இருந்தும் பயனில்லை. அன்பை புரியாதவர்களோடு புரியாத வாழ்க்கை வாழ்ந்தும் பயனில்லை. யாருக்காகவும் கண்ணீர் விடு, யாரும் துடைக்க வருவார்கள் என்று நீ கண்ணீர் விடாதே. வலிகளை தாங்கிக் கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள், ஏனென்றால் வலிகளே வாழ்க்கை ஆகி விடுவதனால். உலகின் உண்மையான அன்பிற்கு கிடைக்கும் மிகப்பெரிய கடைசி பரிசுதான் கண்ணீர் துளிகள். உடைந்து போகிற அளவுக்கு பேசிவிட்டு பிறகு ஆறுதல் கூறி மனதை ஒட்ட வைப்பதில் எந்த பலனும் இல்லை என்பது உங்களை காயப்படுத்திய உறவுகளுக்கு சொல்லிவிடுங்கள். பெண்ணின் பேச்சில் நியாயம் இருக்கும் வரை அவளின் சத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். புரிந்து நடந்து கொள்ளுங்கள். கோபமும் அழுகையும் உங்களுக்கு சற்றென்று வருதுன்னா உங்கள் மனம் பல காலமாக ரணமாகி கிடக்குது என்று அர்த்தம். வலிகொண்ட இதயங்கள் எப்போதும் மொழிகளால் அல்ல, மௌனங்களையே பதிலாக தரும். உரிமை இல்லாத உறவும், உண்மை இல்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை என்றும் நிரந்தரமில்லை. நீங்கள் என்னதான் வெளியே சிரித்தாலும் தனிமையில் இருக்கும்போதுதான் உங்கள் கண்ணீரை துடைக்க உங்கள் கைகள் மட்டுமே உங்களிடம் இருக்கிறது என்று. நீங்கள் அதிகமாக நேசித்த ஒருவர் உங்களுக்கு இருக்கிறார், காயப்படுத்தி பேசுகிறார் என்றால் மௌனமாக கடந்து விடுங்கள். உங்கள் மனதின் வலியை அவர்களுக்கு தர வேண்டாம் என்ற ஒரு காரணத்திற்காக. ஒரு நல்ல மனிதரை எந்த சூழ்நிலையிலும் மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஏனெனில் அழகிய கண்ணாடி உடைந்துதான் கூர்மையான ஆயுதங்கள் உருவாகிறது.
எல்லா உறவுகளுக்கும் கண்ணாடி போன்றுதான். உடையாத வரை ஒரே ஒரு முகத்தில் இருக்கும். எப்போது உடைந்ததோ அதன் முகங்கள் பலவாக மாறிவிடும். பிரிந்த உறவுகள் உடைந்த கண்ணாடிக்கு சமமானதுதான். அவற்றை அவ்வாறே விடுதல் உங்களுக்கு நலம். ஏனென்றால் சில சமயம் சேர்க்கும் கைகளை அவை காயப்படுத்திவிடும். பிரிந்த உறவுகள் என்றும் உங்களில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். சேர்ந்து விடக்கூடாதே என்று சிலவும், சேர்ந்து விடக்கூடாது என்று சிலவும். பிரிந்து போன உறவுகளை திரும்பவும் நெருங்க விடாதீர்கள். மீண்டும் வலிகளை தந்துவிட்டு போக அவர்களுக்கு நெடுநாட்கள் ஆகாது. அப்படிப்பட்ட உறவுகளிடமிருந்து விலகி இருப்பது உங்களுக்கு நன்மையே தான் தரும். கஷ்டமா இருக்கா? இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுங்கள். உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். Subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.